வாழ்க டாக்டர் கலைஞர், வளர்க அவரது புகழ். Koomapatti JM Ghosh, ex chairman, ex நகர திமுக செயலாளர், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு கழகம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். அமைச்சர் மாண்புமிகு KK sir அவர்கள் தம்பி, மருமகன், பேரனிடம் உயிர் பிச்சை கோரும் 39 ஆண்டுகால திமுக தொண்டன் மீண்டும் மீண்டும் ஏமாற்றியும் கூலிப்படை கொண்டு மிரட்டியும் எனது நென்களத்துக்கு மேற்கே தோப்பில் தேங்காய் வெட்ட விடாமல் பொருளாதார இழப்பு ஏற்படுத்தி தனது அமைச்சர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தேங்காய் முழுவதும் முளைத்து விவசாயத்தை வீணடித்து பாழ்படுத்தி வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் தேங்காயை பார்த்து பார்த்து தினம் தினம் மரண பயத்தோடு செத்து செத்து பிழைக்கும் 39 ஆண்டுகால திமுக தொண்டன் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு அன்று சபதமேற்று எனது அடுத்த கட்ட போராட்டம் தொடரும். கூமாப்பட்டி காவல் நிலையத்தில் எனது உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கேட்டால் ஏளனம் செய்து அமைச்சரை எங்களால் என்ன செய்ய முடியும் என கேட்கிறார்கள். மாவட்ட காவல்துறையிடம் முறையிட கூறுகிறார்கள். மாவட்ட காவல்துறையிடம் முறையிட்டால் என் புகார் மனுவை மீண்டும் கூமாப்பட்டி காவல் நிலையத்துக்கே அனுப்பி அவமானப்படுத்துகிறார்கள். 39 ஆண்டு காலத்தில் காவல்துறை நீதித்துறைக்கு 700 மனுக்கள் 700 மனுக்கள் அளித்துள்ளேன். சென்னை மெரினா கலைஞர் நினைவாலயம் நோக்கி மூன்று கட்ட நடைபெறம் மேற்கொண்டும் காவல்துறை தடுக்கப்பட்டுள்ளேன். எனது நீதிமன்ற வழக்கு செலவிற்கு தோப்பில் தேங்காய் வெட்ட முடியாமல் வழக்கு செலவிற்கு மார்ச் 1 தளபதி தமிழக பிறந்தநாள் அன்று பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்தினேன். எனது அமைச்சர் அதிகார துஷ்பிரயோகம் ஆ? அமைச்சர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தடுத்து மீண்டும் மீண்டும் சமரச பேச்சுவார்த்தை என்ற பெயரில் தடுத்து மீண்டும் மீண்டும் ஏமாற்றியும் பண மோசடி செய்தும் நீதிமன்றத்துக்கு செல்ல விடாமல் தடுத்தும் வருகிறார். காவல்துறை அமைச்சர் கட்டுப்பாட்டில் உள்ளது. நீதித்துறை நீதியரசர் ஐயா ஆனந்த விகடேசன் போன்ற நீதியரசர் சூமோட்டோ வழக்காக எனது வழக்கை எடுத்து நாடு சுதந்திரமடைந்து 77 ஆண்டுகளாகியும் பட்டியல் சமூக மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு உள்ளது அவமான செயல். தடுத்து இந்திய அரசியல் அமைப்பை இழிநிலைப்படுத்தாமல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் இயற்றிய சட்டத்தை அவமதிக்காமல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950 பிரிவு 14 படி அனைவருக்கும் சட்டம் சமம் என்ற நிலைப்பாட்டை ஏற்படுத்தவும் எனது அடுத்த கட்ட போராட்டத்திற்கு கலைஞர் காலத்து உடன்பிறப்புகள், தெய்வந்தோழ சமூகங்கள் ஆதரவு தந்து தர உங்கள் பொற்பாதம் தொட்டு மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.